Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம்மளுடைய முதலீட்டில் முக்கியமான நோக்கம் லாபம் சம்பாதிக்கணும், வெற்றி அடையணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கும். அதுக்கு நம்ம நிறைய ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுவோம். டெக்னிக்கலாக இருக்கலாம், ஃபண்டமெண்டலாக இருக்கலாம். இதெல்லாம் தாண்டி கொஞ்சம் ஏர்லியாக சில ஸ்டாக்ஸை வந்து நம்மளால ஜட்ஜ் பண்ண முடிஞ்சது அப்படின்னு சொன்னோம்னாக்க அது இன்னும் கொஞ்சம் நமக்கு அட்வான்டேஜ் கிடைக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் ஏர்லியாக ஜட்ஜ் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு பேர் தான் நிறைய. அதில் அதுலேயும் நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அதில் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் SECTOR ROTATION ஸ்ட்ராட்டஜி. இப்போ இதோட நம்ம வந்து இதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு செக்டார்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த செக்டார் அப்படிங்கிறது குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ். அவங்க வந்து பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸ் சிமிலர் பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸாக இருக்கணும், சிமிலர் கேரக்டரிஸ்டிக்ஸாக இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அவங்க அந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு செக்டார் அப்படின்னு சொல்லுவோம். இண்டஸ்ட்ரிக்குள்ள நிறைய கம்பெனி இருக்கும். ஆனால் அந்த இண்டஸ்ட்ரி அதெல்லாம் சேர்த்து ஒரு இண்டஸ்ட்ரி சொல்லுவோம். அந்த இண்டஸ்ட்ரியிலிருந்து நம்ம வந்து அந்த குரூப் அந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்தையும் ஒரே குரூப்பாக கொண்டு வந்தோம்னா செக்டார்னு இருக்கும். இப்போ இங்கே உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கார், பஸ், டூ வீலர் இவங்க ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சர்ஸ். இப்போ இவங்களுக்கு ஆன்சலரி ப்ராடக்டாக இவங்களுக்கு டயர் தேவைப்படுது, ஃபோர்ஜிங் தேவைப்படுது, ஸ்பேர் பார்ட்ஸ் தேவைப்படுது, பெயிண்ட் தேவைப்படுது அப்படின்னு சொன்னாக்க இதெல்லாம் தனித்தனி industries. Tyre industry, forging, spare parts, paint இதெல்லாம் தனித்தனி இண்டஸ்ட்ரி. இன்னும் நிறைய இருக்குது, அது வேற விஷயம். நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம். இதெல்லாம் தனித்தனி இண்டஸ்ட்ரி. இது எல்லாத்தையும் ஒன்றா ஒரு குரூப் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா இது ஆட்டோமொபைல் செக்டார். அப்போ ஆட்டோமொபைல் செக்டார்னா அங்கே வந்து manu car, two wheeler, bus manufacturers இருப்பாங்க, tyre industry tyre come industries இருக்கும், ஃபோர்ஜிங் இண்டஸ்ட்ரி இருக்கும், ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரி இருக்கும், பெயிண்ட் இண்டஸ்ட்ரி இருக்கும். இதெல்லாம் சேர்த்து தான் ஒரு செக்டார். இப்போ இதுல இதுக்கான ரா மெட்டீரியல் சப்ளை பண்றாங்கன்னா அது வந்து இந்த ஆட்டோமொபைல் செக்டார் அதுக்குள்ள வராது. ரா மெட்டீரியல்ஸுங்கிறது தனி செக்டார். அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னா மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் நம்ம புரிஞ்சுக்குவோம். Resource market, manufacturing market, intermediate market, consumer market அப்படிங்கிறது. CONSUMER மார்க்கெட்டை நம்ம அவங்க தான் பை பண்ண போறாங்க. ஸோ இப்போ இங்கே ரிசோர்ஸ் மார்க்கெட்டில் ரா மெட்டீரியல்ஸ் இயற்கையாக கிடைக்கக்கூடிய நேச்சுரல் ரிசோர்சஸ் அங்கேருந்து எடுத்து மேனுஃபேக்சரர்ஸ்ட்டை அனுப்பிச்சிருவாங்க. அவங்க வந்து அதை ஃபினிஷ்டு குட்ஸுக்கு தேவையான மாதிரியான ப்ராசஸ் பண்ணி ஃபினிஷ்டு குட்ஸாக இன்டர்மீடியேட் சர்வீஸ்க்கு அனுப்பிச்சிருவாங்க. அங்கேருந்து கன்சியூமர்ஸ்ட்டு போகும். அப்போ இது ஒரு செக்டார், இது ஒரு செக்டார், இது ஒரு செக்டார். இந்த ரிசோர்ஸ் மார்க்கெட்டை பிரைமரி செக்டார்னு சொல்லுவோம். இவங்களை வந்து செகண்டரி செக்டார்னு சொல்லுவோம். இவங்களை சர்வீஸ் செக்டார் இல்லாட்டி டெரிட்டரி செக்டார் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அதுதான் இங்கே பிரைமரி செக்டார் அப்படின்னு சொன்னால் நேச்சுரல் ரிசோர்சஸ், அதுக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய கம் இருக்கும், நிறைய அக்ரிகல்ச்சரல், ஃபோர்ஸ்ட்ரி, மைனிங், மைனிங்னு மொத்தமாக சொல்லிட்டோம் இங்கே. அதுக்கு அதுக்கப்புறம் ஃபிஷிங் இருக்கு, ஈவன் ஸ்பெக்ட்ரம் அதுவுமே வந்து பிரைமரி மார்க்கெட்ல தான் வரும். செகண்டரி மார்க்கெட்ல நமக்கு என்ன வருதுன்னா அந்த பிரைமரி மார்க்கெட்ல கிடைச்சிருக்கக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் ஃபினிஷ்டு குட்ஸாக மாத்திரம். அங்கே மேனுஃபேக்சரிங் இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கலாம், இண்டஸ்ட்ரியல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கலாம். இதெல்லாம் வந்து செகண்டரி செக்டார்ஸ்.
இப்போ இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாதிரியோ இல்லாட்டி எக்ஸ்க்ளூசிவிட்டிவா இருக்கக்கூடிய சொசைட்டிக்கு நேரடியாக ஹெல்ப் பண்ணக்கூடியதாவோ இருக்கக்கூடியது எல்லாமே டெரிட்டரி செக்டார் இல்லாட்டி சர்வீஸ் செக்டார்னு சொல்றது. இப்போ பேங்க் இப்போ பேங்க் வந்து என்ன ரிசோர்சஸ், மணி ரிசோர்சஸ் கொடுக்க போகுது. இது பிரைமரி செக்டாருக்கும் கொடுக்கும், செகண்டரி செக்டாருக்கும் கொடுக்கும். அப்போ இது எக்ஸ்க்ளூசிவிட்டி இருக்கு. ஆனால் சர்வீஸ் இங்கே மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் எதுவும் நடக்கிறது இல்லை, சர்வீஸ். அதனால இது சர்வீஸ் செக்டார், டெரிட்டரி செக்டார்னு வருது. சாஃப்ட்வேர் அதெல்லாம் சர்வீஸ் செக்டாருக்குள்ள தான் வராங்க. ஹெல்த் கேர், டிரான்ஸ்போர்ட்டேஷன் அது இங்கே தேவைப்படுது, இங்கேருந்து குட்ஸை மூவ் பண்ணி கொண்டு போகணும், டிரான்ஸ்போர்ட்டேஷன் தேவைப்படுது. இதை மாதிரி சர்வீஸ் செக்டர்ஸ் தனியாக இருக்கும். இப்போ மார்க்கெட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, இதுக்கு வந்து நம்ம எந்த செக்டாருக்கு எப்போ மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு அப்ரோச் இருக்கு. இதை வந்து பார்த்தோம்னா டாப் டவுன் அப்ரோச் அப்படின்னு சொல்லுவோம். அது three steps. First economy analyse பண்ணணும், அதுக்கப்புறம் செக்டார் அனலைஸ் பண்ணணும், அதுக்குள்ள இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி, அப்புறம் கம்பெனிஸ். அதை வந்து இண்டிவிஜுவலாக இப்படி நம்ம ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி கொண்டு வந்தோம்னாக்க ஒரு சரியான கம்பெனிஸை பிக் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு அப்ரோச். இதுல இந்த எக்கானமி செக்டார் இதெல்லாம் எப்படி ஒரு எக்கனாமிக் ஓரியன்டா அனலைஸ் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்க் வேணா நான் டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல கொடுக்குறேன். ரொம்ப முன்னாடி பழைய வீடியோவா போட்டது. இப்போ இங்க டிமாண்டை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இந்த car, bus, two wheelers manufacturers தான் பிரைமரி டிமாண்டு. அதை ஒட்டி இதுக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்கோ, காரோ பஸ்ஸோ டூ வீலரோ இதுக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்கோ அதுதான் டயர் கம்பெனிக்கோ ஃபோர்ஜிங் கம்பெனிக்கோ ஸ்பேர் பார்ட்ஸுக்கோ பெயிண்ட்டுக்கோ டிமாண்டாக வரும். அப்போ கார் பஸ்ஸு மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க அட்டானமஸ் டிமாண்டா டிமாண்டாகவும், அதுக்கப்புறம் டயர் அண்ட் ஃபோர்ஜிங் இந்த இதெல்லாம் பண்ணுறவங்க இவங்க வந்து டிரைவ்டு டிமாண்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ டிரைவ்டு டிமாண்ட், அட்டானமஸ் டிமாண்ட். அப்போ கார் பஸ் டூ வீலரோடைய டிமாண்டை நம்ம கால்குலேட் பண்ணிட்டோம்னாலே அதர் இண்டஸ்ட்ரீஸோட டிமாண்டையும் நம்ம ஈஸியாக மெஷர் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த செக்டார் எப்படி ரொட்டேட் ஆகும் அப்படிங்கும்போது, செக்டார் ரொட்டேஷன்னா என்ன அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து அந்த மார்க்கெட்ல சைக்கிள்ஸ் தான். இப்போ ஒரு செக்டார்லேருந்து இன்னொரு செக்டாருக்கு எக்கனாமி மூவ் ஆகும். அது கவர்மெண்டா கவர்மெண்ட் வந்து இனிஷியேட் பண்ணலாம். இல்லாட்டி மா இதுலயே வந்து இது முடிஞ்சிருச்சுன்னா அடுத்ததோடைய தேவை இன்னொன்று உண்டு பண்றதுக்கானதா இருக்கலாம். அதை மாதிரி மூவ் ஆகக்கூடியதை கொஞ்சம் ஏர்லியா நம்ம டிடெக்ட் பண்ணிட்டோம், அந்த சுச்சுவேஷனை கொஞ்சம் ஏர்லியா டிடெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அதுக்கு பேர் தான் SECTOR ROTATION. இப்போ பிரைமரி மார்க்கெட்ல இருந்து செகண்டரி மார்க்கெட்டுக்கு மூவ் ஆகும். செகண்டரி மார்க்கெட்டோடைய டிமாண்ட் அசஸ் பண்ணிடுவோம். உடனே வந்து அவங்களுக்கு தேவையான இரும்பு வேணும். அப்ப இரும்பு மேனுஃபேக்சரர்ஸ் வந்து மைனிங் இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து இரும்பு தாதை வாங்குவாங்க, ரா மெட்டீரியலை வாங்குவாங்க, இரும்பை பில்ட் பண்ணுவாங்க, கார் இண்டஸ்ட்ரிக்கு சப்ளை பண்ணுவாங்க. அப்ப இந்த இடத்துல என்ன ஆகுது, ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு என்னதான் டிமாண்டு கார் பஸ்ஸோட டிமாண்டை மெஷர் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரி வந்து கெயின் ஆக போகிற இண்டஸ்ட்ரிங்கிறது ரா மெட்டீரியல்ஸ் இண்டஸ்ட்ரி தான், நேச்சுரல் ரிசோர்சஸ்ல இருந்து. அங்கேருந்து அதுக்கப்புறம் நேரடியாக காரை பண்றதுக்கு இல்லை, டயருக்கு ஆர்டர் கொடுப்பாங்க. அப்போ டயர் இண்டஸ்ட்ரி டயர் இண்டஸ்ட்ரி கூட கடைசியாக தான் ஃபிட் பண்ணுவாங்க. முதல்ல வர்றது ஃபோர்ஜிங் இண்டஸ்ட்ரி, ரெண்டாவது வர்றது ஃபோர்ஜிங் இண்டஸ்ட்ரி. ஏன்னா சேஸ் கொண்டு வரணும், அப்புறம் ஃபோர்ஜிங் கொண்டு வரணும், ஸ்பேர் பார்ட்ஸ் கொண்டு வரணும், அதுக்கப்புறமா டயர் அண்டு பெயிண்ட்டு கடைசியாக கொண்டு வருவாங்க. இது வரும்போது அதுக்கப்புறம் கடைசியாக தான் கார் பிஸ் கார் வந்து அவுட்புட்டாக வரும். இப்போ ஒரு TATA மோட்டார்ஸை நம்ம இங்கே ஃபிட் ஃபிட் பண்ணுறோம், இல்லாட்டி டிவிஎஸ் ஃபிட் பண்ணுறோம்னு வச்சுக்கோமே. TATA MOTORS கார் தயாரிக்கணும். கார் தயாரிக்கணும்னா அவனுக்கு சேஸ் தேவை. சேஸ் தேவைன்னாக்க இந்த சைடு அயன்ல இருந்து கொண்டு வரணும். ஸோ இப்போ அயன் வாங்கணும், அப்போ மைனிங் இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து ஆரம்பிக்கும். அப்போ அங்கேருந்து ஆரம்பிக்கக்கூடியது ரிப்பிள் அப்படியே வந்து இவங்க இவ்வளோ டிமாண்ட் பண்ணுறாங்களா, இவ்வளோ கிலோ டிமா அயன் தேவைப்படுதா, மைனிங்லேருந்து எடுத்து இங்கே காருக்கு கொண்டு வருவாங்க. இத்தனை நம்பர் ஆஃப் கார் தேவைப்படுது, அதனால எங்களுக்கு இத்தனை டயர், ஒரு காருக்கு அஞ்சு டயர் கொடுக்குறாங்க. அப்போ ஆயிரம் கார் தேவைப்படுதுன்னா ஐயாயிரம் டயரை இவங்கள்ட்ட ஆர்டர் கொடுத்துருவாங்க. அப்போ இந்த டிமாண்டை பேஸ் பண்ணி தான் இது எல்லாமே நடக்குது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோம்னாக்க, காரோடைய டிமாண்டு இன்க்ரீஸ் ஆயிருச்சு, அதனால அயனோடைய டிமாண்டு இன்க்ரீஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் மைனிங்ல இருந்து ஆரம்பிக்கணும். அப்போ மைனிங் இண்டஸ்ட்ரீஸ்ல ஃபர்ஸ்ட் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். தென் சப்சிக்வெண்டா ஸ்டீல் இண்டஸ்ட்ரீஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும். ஸ்டீல் இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து ஆட்டோமொபைலுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும். ஆட்டோமொபைலுக்கு இன்வெஸ்ட் பண்ணும்போது கார் TATA மோட்டார்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிடலாம். அதோட சேர்த்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பேட்டரி தேவைப்படுது, பேட்டரிக்கு போட்டுக்கலாம், டயர் தேவைப்படுது, டயர் போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணிட்டு வரோம். இதோட டிமாண்ட் இங்க வந்து எண்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா இங்க ஸ்டீல் வாங்குறதை நிப்பாட்டிடுவாங்க, அதோட ஆர்டரை நிப்பாட்டுவாங்க. அப்ப அது ஃபர்ஸ்ட் காலியாயிரும். அதுக்கப்புறம் தான் இங்க இதோட இது காலியாகும். அதே மாதிரி தான் ப்ராஃபிட் எடுக்கிறதா இருந்தாலுமே இவங்களுக்கு ஸ்டீல் வாங்குறதை இமீடியட்டா கேஷ் கொடுத்து வாங்கிடுவாங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ராஃபிட் வரும், ரியலைசேஷன் வரும். அவங்களுடைய சேல்ஸ் கம்மியாக ஆரம்பிக்கும் போது இது அஃபெக்ட் ஆக போகுதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இங்க முடிச்ச உடனே இங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு அடுத்த செக்டாருக்குள்ள ஓடி போயிடலாம். இது பேர் SECTOR ROTATION அப்படின்னு சொல்லுவோம். பிரைமரில இருந்து செகண்டரிக்கு வரும். இப்ப இந்த உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இப்ப அயன் இண்டஸ்ட்ரி நமக்கு நிறைய தேவைப்படுதுப்பா, இன்ஃப்ரா ஆட்டோமொபைல்ல டிமாண்ட் இருக்குப்பா அப்படின்னு சொல்றோம். ஸோ இப்போ இந்த இதோட டிமாண்ட் முடிஞ்சு போச்சு. அங்கேருந்து அப்படியே வந்து அடுத்தது வயசுக்கு CONSUMER டியூரபிள்ஸுக்குலாம் டிமாண்ட் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு உடனே இங்க இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டை தூக்கி காப்பர்ல தூக்கி போட போறோம். காப்பர்ல போட்டு நம்ம வந்து எடுத்துக்க போறோம். அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒவ்வொரு கம்பெனி செக்டார் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு போட்டோம் அப்படின்னு சொன்னா போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து செக்டாரை எப்படி ப்ரையாரிட்டைஸ் பண்றது? ப்ரையாரிட்டைஸ் பண்றதுன்னா ஆர்டர் பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து செக்டார் வந்து அல்பபெட் ஆர்டர்லையோ இல்லாட்டி ஏதோ ஒரு ஆர்டர்ல நமக்கு வெப்சைட்ல கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை எப்படி ப்ரையாரிட்டைஸ் பண்ணலன்னாக்க நமக்கு நம்ம பார்க்கக்கூடிய வெப்சைட்லேயே வந்து ஏதோ ஒரு மெத்தட்ல அவங்க வந்து கால்குலேட் பண்ணி அவங்க ஸ்கோர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதான்.
ஒரு இது வந்து ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்றது, ஆர்எஸ் ஆர்எஸ்ன்னு சொல்றது, இல்லாட்டி ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த்து. சில ஆர்எஸ்ன்னு கூட ஆர்எஸ் ஸ்கோர் கொடுத்துருக்கலாம், சில வெப்சைட்ல ஆர்எஸ் ஸ்கோர் கொடுக்கலாம். சில பேர் வந்து க்ரோத் பர்சன்டேஜை பேஸ் பண்ணி அவங்க வந்து ஒரு வெயிட்டேஜ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் ஆர்எஸ்ஐ மூமெண்ட் சில பேர் கொடுத்துருப்பாங்க, சில சைட்ல கொடுத்துருப்பாங்க. செக்டார் ஸ்கோர்னு சொல்லிட்டு சில சைட்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ இதுல எது இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ எதுல இதுல எது இருந்தாலும் நமக்கு ஆர்எஸ்ஐ வந்து டெக்னிக்கல் டூல். இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே போச்சுன்னா ஓவர் பாட், அதுக்கப்புறம் கீழே தேர்ட்டிக்கு கீழே டுவெண்ட்டிக்கு கீழே இருந்துச்சுன்னா ஓவர் சோல்டு, அது மாதிரி வரும். ஃபிஃப்டிக்கு மேலே இது எடுக்குது, ரேங்க் எடுக்குது அப்படின்னு சொன்னாக்க அது வந்து மூமெண்டம் பிக்கப் ஆயிருச்சு அப்படின்லாம் நம்ம வந்து இதுல சொல்லலாம். ஆர்எஸ்லயும் அதே மாதிரி தான். ஆர்எஸ்ல வந்து ரொம்ப தெளிவா என்ன அப்படின்னு சொன்னாக்க ஃபிஃப்டி ஃபைவ்க்கு கிரேட்டர் தானே இருந்தது அப்படின்னு சொன்னாக்க ஜீரோ, அதாவது ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கு அப்படின்னு சொன்னா நல்லா ஹை ஸ்ட்ரென்த்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி க்ரோத் பர்சன்டேஜுங்கிறது நம்ம தான் ஓனா டிசிஷன் எடுக்க போகிறோம். மிச்சத்தை காட்டிலும் இது கொஞ்சம் நல்லா ஹையாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம கொண்டு வந்துக்கலாம் க்ரோத் பர்சன்டேஜ். சில பேர் செக்டார் ஸ்கோரை கொடுத்துருப்பாங்க. சம்டைம்ஸ் ஆர்எஸ்ஏ வந்து செக்டார் ஸ்கோர்னு கூட சில பேர் சொல்லலாம். செக்டார் ஸ்கோர்னு கொடுத்தாலும் இதே தான் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கு அப்படின்னு சொன்னாக்க அதையும் நம்ம வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்துடலாம். இப்போ இங்கே வந்து நமக்கு ட்ரெண்ட் லைன் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். செக்டார் டேஷ்போர்டு அப்படின்னு இருக்கும். மார்க்கெட்டை கிளிக் பண்ணோம்னா அதில் வந்து இந்த மாதிரி வரும்போது செக்டார் டேஷ்போர்டுன்னு இருக்கும். இப்போ இதில் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு இன்னைக்கு ஒன் டேல இதில் வந்து டே கிளிக் பண்ணோம்னா ஒன் டேல எது எதெல்லாம் க்ரீனில் இருக்குது, எது எதெல்லாம் எந்தெந்த செக்டார்லாம் ரெட்டில் இருக்குது அப்படின்னு தெரியும். இன்னைக்கு ஆல்மோஸ்ட் எல்லாம் க்ரீனில் இருந்திருக்கு. இப்போ நம்ம முக்கியமாக நமக்கு வந்து அந்த ஒரு லாங் டேர்ம், ஒரு ஒன் இயருக்கு நான் அனாலிசிஸ் பண்ணுறேன், ஒன் இயருக்கு ஸ்டாக் பிக் பண்ண போகிறோம், செக்டார் பிக் பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து எப்படி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முக்கியமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து நமக்கு வந்து இந்தியாவில் வந்து இருபத்தி ஒம்பது செக்டார் இருக்குது. அதில் ஒன்று கழிச்சோம்னா பாக்கி இருபத்தி எட்டுன்னு வச்சுக்கோ. இப்போ இந்த இவங்க வந்து கொடுத்துருக்கிறது செக்டார் ஸ்கோர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி இதை நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணி ஆர்டர் பண்ணி அதுலேருந்து நம்ம இண்டஸ்ட்ரி பிக் பண்ணலாம். தென் சப்சிக்வெண்ட்டாக அட்வான்சஸ் அண்ட் டிக்ளைன் ரேஷியோ இருக்கு. பட் மோஸ்ட்லி இந்த அட்வான்ஸ்ட் அண்ட் டிக்ளைன் ரேஷியோங்கிறது நம்ம அன்னைக்கு ஒரு நாளைக்கு யூஸ் பண்றதோ இல்லாட்டி அந்த வீக் யூஸ் பண்றதோ அந்த கரண்ட் மூமெண்ட்டுக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். தென் சப்சிக்வெண்ட்டாக இங்கே நம்ம பார்க்கக்கூடியது டென் இயர்ஸ்ல இருந்து ten years change, five years change, three years change, one year change, half yearly, quarterly, monthly, weekly, daily இது வரைக்கும் எவ்வளோ தூரம் அந்த செக்டார்ல பர்சன்டேஜ் சேஞ்சஸ் ஆகி மூமெண்ட் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தென் அது மாத்திரம் இதுல எதுலையாவது ஒன்றில் ஃபில்டர் பண்ணிட்டு நம்ம அந்த செக்டாரை இவாலுவேட் பண்ணணும். அதோட ப்ரைஸ் பிஇ எவ்வளோ இருக்குது, செக்டார் பிஇ எவ்வளோ இருக்குது, பிஇ க்ரோத் எவ்வளோ இருக்குது, பிபி எவ்வளோ இருக்குது, செக்டார் பிபி எவ்வளோ இருக்குது, அந்த செக்டாரோடைய overall revenue growth, net profit growth, இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு return on equity, R O A, dividend ஈல்டுங்கிற அந்த ஃபண்டமெண்டல் டீடைல்ஸும் அதில் நமக்கு கிடைக்கும். இதை பார்த்துட்டு நம்ம வந்து அந்த செக்டாரை அனலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இங்கே நாம் கிடைக்கிறது செக்டார் ஸ்கோர் நமக்கு கிடைக்குது. அப்போ செக்டார் ஸ்கோர்னா நம்மளுடைய இது பிரகாரம் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கிறதுலேருந்து நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறோம். அப்படி வந்துச்சுனாக்க ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணிடலாம். ஃபிஃப்டிக்கு மேலே இருக்கிறதெல்லாம் நான் கன்சிடர் பண்ணுறேன், ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கிறதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு அந்த கம்பெனியை அந்த செக்டாரை நம்ம இவாலுவேட் பண்ணோம். இதில் நமக்கு பேசிக் தான் கிடைக்கும். இங்கே நம்ம ஃபில்டர் பண்ணிடுவோம். ஃபில்டர் பண்ணிட்டு இதுக்கப்புறம் இந்த செக்டாரை நம்ம போய் கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த செக்டாரோடைய டோட்டல் இன்ஃபர்மேஷன் அங்கே பார்த்த இன்ஃபர்மேஷன் நமக்கு இங்கே கிடைக்கும். அங்கே இங்கே அந்த இன்புட் நமக்கு கிடைக்கும். இயர்லி சேஞ்சிலேருந்து டே சேஞ்ச் வரைக்கும் இன்புட் கிடைக்கும். தென் சப்சிக்வெண்ட்டாக நமக்கு வந்து இதில் வந்து இருக்கக்கூடிய பிஇ, அங்கே பார்த்துருக்கக்கூடிய அந்த டேஷ்போர்டில் பார்த்த பிஇ அந்த மாதிரி ஃபண்டமெண்டல் ஐட்டம்ஸும் கிடைக்கும். இது வந்து அந்த செக்டாரை நம்ம வந்து பார்க்கறதுக்கு. இப்போ இந்த செக்டார்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எத்தனை கம்பெனி இருக்குங்கிற டீட்டெயில்ஸும் இதுலேயே கிடைச்சிரும். நமக்கு இரநூத்தி பதினாறு கம்பெனி இருக்கு இந்த செக்டார்ல. இது வந்து மைனிங் மைனிங் அண்ட் இதில் இருக்கக்கூடியது. இதுக்கு கீழே தான் இதுக்கு கீழே தான் நமக்கு வந்து எத்தனை இண்டஸ்ட்ரி இருக்கு அப்படிங்கிறது. இந்த மைனிங்ல எத்தனை இண்டஸ்ட்ரி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஆறு இண்டஸ்ட்ரி இருக்கு. இந்த ஆறு இண்டஸ்ட்ரியிலையும் ஒவ்வொன்றிலையும் எத்தனை எத்தனை கம்பெனிஸ் இருக்கு, அதோட ஸ்கோர் என்ன, அதோட ஃபண்டமெண்டல்ஸ் என்னன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம இதுல எந்த செக்டாரை நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டைஸ் பண்றது அப்படின்னா இண்டஸ்ட்ரி ஸ்கோர்ல ஃபிஃப்டி ஃபைவ் நமக்கு எபோவ் ஃபிஃப்டி ஃபைவ் இருக்கணும். கோல் அண்ட் மைனிங்ல அறுபத்தி மூணு இருக்கு, அலுமினியம்ல ஐம்பத்தி ஏழு இருக்கு, அடுத்து ஐம்பத்தி நாலு அயன் அண்ட் ஸ்டீல்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த ரேங்கிங்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு கம்பெனியாக நம்ம வந்து செக்டர் இண்டஸ்ட்ரியை பார்த்துட்டோம். சரி, இப்போ இந்த இண்டஸ்ட்ரிக்கு கீழே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நிறைய கம்பெனிஸ் இருக்கும். கோல் அண்ட் மைனிங்னா எத்தனை கம்பெனிஸ் இருக்கு? பதினேழு கம்பெனி இருக்கு. இந்த பதினேழு கம்பெனில எது நமக்கு வந்து மூமெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா இந்த இடத்துல நம்ம தனித்தனியாக தான் நம்ம பார்த்தாகணும், வேற வழியே கிடையாது. டென் இயர் ஹைலோல இருந்து நம்ம ஃபில்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கிட்டாலும் நமக்கு ஓகே தான். அதுக்கு தான் கீழே இந்த மாதிரி இருக்கு. ஸோ இப்போ இது வந்து இந்த இண்டஸ்ட்ரி வரைக்கும் நம்ம ஃபில்டர் பண்ணி ஈஸியாக அனலைஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு கம்பெனிங்கும் போது தான் நம்ம வந்து கொஞ்சம் சிரமம் தான். நம்ம வந்து இதை பார்ப்போம். இப்போலேருந்து நம்ம வந்து டெய்லி ஒரு நாளைக்கு ரெண்டு செக்டாரை இந்த மாதிரி எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். அனலைஸ் பண்ணிட்டு அதில் வந்து கம்பெனிஸை வந்து பிக் பண்ண முடியுமானா உடனே என்னால் பிக் பண்ண முடியாது. அதுக்கு நான் ஃபார்முலா நான் கிரியேட் பண்ணணும். இண்டஸ்ட்ரீஸை வந்து இண்டஸ்ட்ரி வரைக்கும் நம்ம பிக் பண்ணிடலாம். கம்பெனிஸில் ஓவராலாக சும்மா நம்ம பார்க்கலாம். ஆனால் நான் ஃபார்முலா கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து கம்பெனிஸை பற்றி நம்ம பேசிக்கலாம். நம்ம இண்டஸ்ட்ரி வரைக்கும் பார்த்துக்கலாம். அதுக்கு நம்ம வந்து செலக்ட் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி, கம்பெனியை செலக்ட் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி இண்டிவிஜுவலாக நிறைய பேத்துக்கு இருக்கும். அதை நம்ம பார்ப்போம். எவ்வளோ சீக்கிரமாக கம்பெனியும் நம்ம சேர்த்து பார்க்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக சேர்த்து நம்ம பார்க்கலாம். இந்த செட் செக்டார் ரொட்டேஷனில் இருக்கக்கூடிய பெனிஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்க்கு இல்லாட்டி ஒரு ஷார்ட் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்க்கு அதை நம்மளால் ஈஸியாக நம்ம கம்பெனிஸ் இண்டஸ்ட்ரீஸை நல்ல மூவ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்.
கம்பெனிஸே அந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து நம்ம கம்பெனிஸ் எது மூவ்மெண்ட்ல இருக்கோ அதை நம்ம பிக் பண்ணிக்கலாம். ஹை ரிட்டர்னுக்கு லாங் டேர்ம்னா ஹை ரிட்டர்னுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோ நம்மளால போட முடியும். அதே சமயத்தில் ரிஸ்க்கை நம்ம மறந்துடக்கூடாது. நமக்கு ரிஸ்க் வந்து கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க் இருக்கு. கான்சன்ட்ரேஷனை நம்ம வந்து இப்போ இந்த செக்டார் மூவ்மெண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோக்கஸ் பண்ணிடுறோம். வேற என்விரான்மெண்டல் சுச்சுவேஷன், என்விரான்மெண்டல் சேஞ்சஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த இது வந்து நடக்காம கூட போகலாம் அப்படிங்கிற அந்த ரிஸ்க்கும் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுட்டு அனாலிசிஸ் பண்ணுவோம். நம்ம வந்து இனிமே வந்து நம்ம காலையிலையும் சாயங்காலத்துக்கும் ரெண்டு செக்டார் எடுத்து அனலைஸ் பண்ணி ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்குள்ள செக்டாரை முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நான் அதுக்குள்ளேயும் ஃபார்முலா, கம்பெனிஸ்க்கான ஃபார்முலா நான் போட்டுருவேன். ஒவ்வொரு கம்பெனியாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.